முந்திரி பருப்பை வறுத்துட்டு இந்த சட்னி செய்யும்போது கிடைக்கிற சுகம் இருக்கே, செமங்க. அதோட இட்லி தோசைக்கும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப செமங்க. இன்றைக்கி திருவாரூர் சுபா சமையலில் முந்திரி பருப்பை வச்சு ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். முந்திரி பருப்பு சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவுகளை மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது சொல்கிறேன். முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் கால் மூடி அளவுள்ள தேங்காய் துருவி இருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்த அளவு அஞ்சு பச்சை மிளகாய். அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது சின்ன புளி துண்டு, அரை ஸ்பூன் உப்பு, ஒரு இஞ்சி துண்டு. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது எழுபத்தஞ்சு கிராம் அளவுள்ள முந்திரி பருப்பு, இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கணும். சட்னி அரைப்பட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். சட்னி நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை அப்படியே பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சட்னி இந்த அளவுக்கு வந்திருக்கு. முந்திரி பருப்பு சட்னி ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. அடுத்தது கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். திக்காக இருக்க வேண்டியதில் கொஞ்சம் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு சட்னியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே செமையாக இருக்குல்ல. இந்த தாளிப்பு கொடுத்ததுக்கப்புறமும் தோசைக்கு சாப்பிடும்போதும் செமையாக இருக்குங்க. சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். தாளிப்பை முந்திரி சட்னியில் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு சட்னியை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நாம் சந்திப்போம்.